திருவண்ணாமலைக்கும் சித்திரகுப்தருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்புடைய பலன் என்னன்னா, நீங்க மிகப்பெரிய ஒரு பலனை அடையலாம். அதுக்குண்டான ஒரு விஷயத்தை தான் இப்போ பிரேக் பண்ண போறேன். ஓகேங்களா? ரைட். அந்த விஷயத்த சொல்றேன், ஃபுல்லா கேளுங்க. சித்திரகுப்தர் என்ன பண்ணாராம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள்லாம் என்ன பண்ணாராம், மகாலட்சுமிக்கு சுக்கரஹோரையில பூஜை பண்ணிட்டு வந்தாராம். ஓகேங்களா? இந்த பூஜை செய்ய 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 என்னாச்சு, மகாலட்சுமியை என்ன பண்ணாங்க, அவருக்கு மலையளவுக்கு பொருள் கொடுத்தாங்களாம். அவ்வளவு எக்கச்சக்க பொருட்கள், அதாவது சொர்ணங்களா சேருதான், தங்கமா சேருதான், அவ்வளவு பொருள் வந்துருச்சு. வந்தாலும் சித்திரகுப்தர் என்ன பண்ணாராம், இதை இவ்வளவு வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இவ்வளவு இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, அல்ல அல்ல வருது அப்படின்னு. உடனே என்ன பண்ணாராம், கோவில்களுக்கு தானமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாராம். அவர் என்ன பண்ணா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எல்லா பூலோகத்துல இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் இவர் தானங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காராம். பண்ண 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 என்னாச்சு, இவரோட புண்ணியங்கள் ஏறிக்கிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு ஒரு சின்ன ஒரு கெத்து வரும்ல எல்லாருக்குமே, நான் தான்டா பெரிய புண்ணியவான், என் கணக்குல அவ்வளோ இருக்கடா அப்படின்னு ஒரு சின்ன திமிரு ஏறுது. சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இவரு கொஞ்சம் ஏறிடுச்சு, இவரை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணிட்டு இவர் என்ன பண்ணாரா, சித்திரகுப்தரை கூப்பிட்டு, எப்பா எவ்வளோ பெரிய ஆள்பா நீ செஞ்ச தான தர்மம் உனக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைச்சிருச்சு வா அப்படின்னு உன்னை பிரம்மா கிட்ட கூட்டு போய், பிரம்மா கிட்ட கூட்டு போயிட்டு, எப்பா பிரம்மதேவரே, இவரும் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை பண்ணிட்டார், நிறைய புண்ணியத்தை சேர்த்துட்டார். அதனால இவருக்கு என்ன பண்றேன்னா, இந்த மனிதர்கள், பூலோகத்தில் மனிதர்கள் இருக்காங்க, அவங்களோட பாவம் புண்ணியத்தை எழுதக்கூடிய அந்த சக்தி இவருக்கு நான் வழங்குறேன், அதனால இவரை பார்த்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு ஒதுங்கிடுறாரு. நீ என்ன பண்ற, முத முதல்ல போயிட்டு ஒரு பிச்சைக்காரனுடைய லைஃப் எழுதிட்டு வா, அவன் பாவம் புண்ணியத்தை எழுதிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். ஒன் நேராக திருவண்ணாமலைக்கு வர்றார். திருவண்ணாமலையில் ஒரு சாதுவத்தை பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது அவர் பக்கத்தில் வந்து பார்க்குறாரு. பார்த்து அவர் பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு கை கால் ரெண்டுமே இல்லை. உடனே இவர் என்ன பண்றாரு, அவரை பார்த்தோன்னா பாவம் ஆயிடுது. இவரே பிச்சை எடுத்து தான் 10 பைசா வாங்கியிருக்காரு. அவர் என்ன பண்ண, இந்த 10 பைசாவை எடுத்து அந்த கீழே கை கால் இல்லாதவருக்கு அந்த 10 பைசாவை இவர் தானமாக போடுறாரு. போட்டவொடனே அந்த கீழே படுத்துட்டு இருந்தாலும் கேட்குறாரு, இந்த 10 பைசா என்கிட்ட கொடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் போய் டிஃபன் சாப்பிட்னா 25 பைசா ஆகும், அப்போது பைசா வச்சுக்கோங்க ஓகேங்களா, 25 பைசா டிஃபனுக்கு ஆகும், நீ இதை கொடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு பிச்சைக்காரர்கிட்ட போய் 15 பைசா கடனாக வாங்குறாரு. வாங்கி அதையும் இவருக்கு தானமாக கொடுக்குறாரு. அப்போ 25 பைசா தானம் பண்ணிட்டார். பண்ண உடனே சித்திரகுப்தன் இதை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு கணக்கு எழுதுறாரு. இவருடைய தானம் 25 பைசா அப்படின்னு எழுதுறாரு. எழுதின உடனே அவர் எழுதின எழுத்து மறைஞ்சு போயிடுது. மறைஞ்சு போனோடனே இவருக்கு ஷாக்கு மேலே ஷாக்கு, என்ன பண்ணுறது தெரியல. அப்படியே மண்டை கொடைய ஆரம்பிச்ச உடனே பிரம்மா கிட்ட போறாரு, எப்பா நான் என்ன பாவம் பண்ண எனக்கு தெரியல, நான் எழுதுற எழுத்தெல்லாம் மாயமாக மறையுது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னாராம். சரி, உடனே மகாவிஷ்ணு கிட்ட கூப்பிட்டு வர்றாரு. மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்குறாங்களாம். கேட்டு, எப்பா நான் எழுதுனது எல்லாமே மறைஞ்சு போயிடுது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு. அப்போ மகாவிஷ்ணு கேட்குறாராம், அந்த பிச்சைக்காரர் கையில் எவ்வளோ இருந்தது எவ்வளோ அப்படின்னாரு. 10 பைசா. அவர் தானம் கொடுத்தது எவ்வளோ? 25 பைசா. அப்போது அவருடைய பாவத்தை விட அவருடைய தானத்துடைய பலன் அதிகம் இல்லையா? ஆமாம். அப்போ அந்த தானத்தை பற்றி நீ எழுதுனா அது வரணும் இல்லை அப்படின்னு. ஆமாம், நான் எழுதுனா அது வரணும், ஆனால் மறைஞ்சு போகுது என்னன்னு தெரியல. ஏன்னா மகாலட்சுமியோடைய கடாட்சத்தால் எக்கச்சக்கமாக பொருள் வாங்கி தானம் செஞ்சு நீ தானவான்னு பெரிய பெருமை செய்யறதை விட 10 பைசாக்கு வழி இல்லாமல் நிற்கிற ஒருத்தன் கடன் வாங்கி அவன் தகுதியை மீறி தானம் பண்ணால உன்னை விட பெருசு. அதுவும் அவன் செஞ்ச தானம் எங்க? திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையில் போயிட்டு அவன் தானம் பண்ணதால் அவன் இந்த தானத்துடைய பலன் நீ இத்தனை நாள் செஞ்ச தானத்தை விட பெருசு. அதனால தான் உனக்கு இது சித்திக்கலை, எழுதுனது செட் ஆகலைன்னு அப்போது யோசிக்கிறாரா. ஓ, அப்போ நம்ம என்ன செய்தாலும் கர்வம் ஏறக்கூடாது. இந்த சப்ஜெக்டே நடந்தது எதுக்கு அப்படின்னா, தெய்வங்களுடைய காரியங்கள் எல்லாமே மனிதர்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கிறது. அந்த திருவண்ணாமலைக்கு சித்திரகுப்தரை நேரில் வந்து இந்த கணக்குகள் எழுதுனதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். ஓகேங்களா? அப்போது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்து இங்கே தான தர்மங்கள் செய்து வணங்கினால் அந்த பலன்கள் உங்களுக்கு பல ஆயிரம் மடங்காக வந்து சேரும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.